வணக்கம் மக்கள், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ஐட்டம் தாங்க. நம்ம காலையில் இட்லி சுடும் போது இட்லி மீந்துருச்சுன்னா என்ன பண்ணுறதுனே தெரியாது. அதே மாதிரி சாதமும் மீந்துருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அதில் ஒரு முட்டையை சேர்த்து சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணலாங்க. கண்டிப்பாக நீங்கள் ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். உளுந்தே இல்லாமல் சூப்பரான ஒரு உளுந்து வடை செய்ய போகிறோங்க. கண்டிப்பாக இந்த மூணு ஸ்நாக்ஸும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம ஆர்எஸ் ஹெல்த்தி கிச்சனுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம மீந்து போன இட்லியை நம்ம எப்படி யூஸ் பண்ணலான்றதை சொல்லியிருக்கேன். அதுக்கு ஒரு கடாயில் நம்ம கொஞ்சமாக த எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு இதில் கடுகு ஒரு ஒரு ஸ்பூன் உளுந்து இதை சேர்த்துட்டு இது நல்லா அது பொரியட்டும். நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சதும் இதுக்கு நான் வந்து சின்ன வெங்காயம் தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் சேருங்க, சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக நாலஞ்சு பல் பூண்டு சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு மூணு காஞ்ச மிளகாய் இதையும் சேர்த்துட்டு நல்லா அது ஃப்ரை ஆகட்டும். நல்லா ஃப்ரை ஃப்ரை ஆனதும் நம்ம சின்ன வெங்காயத்தை நான் ஒரு ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேங்க. அது சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா அதை ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா அது ஃப்ரை ஆகிட்டோங்க. அது வந்து எவ்வளோ நமக்கு ஃப்ரை பண்ணுறோமோ அவ்வளோக்கு நமக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நல்லா அது ஃப்ரை ஆகி வரட்டும். சிம்லேயே வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா அது நல்லா முறுமுறுன்னு ஆகட்டுங்க. அப்போ தாங்க நமக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இதில் ஒரு ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பும் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் இதையும் சேர்த்துட்டு நல்லா அதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு வாசனைக்கு கொஞ்சமாக கறி லீவ்ஸும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா இப்போது கலந்து விட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு தெரியுதா, நல்லா அது ஃப்ரை ஆகி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா அது ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதில் ஒரு ரெண்டு முட்டை நான் சேர்த்துக்கிறேன். நான் ரெண்டு முட்டை சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு நீங்கள் இட்லி வந்து நான் வந்து ரெண்டே ரெண்டு இட்லி தான் எனக்கு மீந்து போச்சு, அதனால் ரெண்டு முட்டை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எத்தனை முட் இட்லி உங்களுக்கு மீந்ததோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் முட்டையும் அதிகப்படுத்திக்கோங்க. நான் கண்டிப்பாக சொல்கிறேங்க, சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணுங்கள் நீங்களும் உங்கள் வீட்டில். நல்லா முட்டை பொரியல் மாதிரி நல்லா அதை ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போ நம்ம இட்லி எடுத்துகிட்டு நம்ம இட்லி வந்து உப்புமா பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி நல்லா அதை இது பண்ணிக்கலாம், தூள் தூளாக ஆக்கிக்கலாம். ஆக்கிட்டு நம்ம இப்போ இதில் சேர்க்க போகிறோம்.
இப்போ நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது நீங்கள் ஸ்நாக்ஸ் மாதிரியும் சாப்பிட்லாம், டின்னருக்கும் யூஸ் பண்ணலாம். சூப்பராக இருக்கும். காலையில் நீங்கள் இட்லி சுட்டு மீந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நைட்டுக்கு நீங்கள் டின்னர் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா, இல்லை இது மாதிரி ஃபஸ்ட்டு செஞ்சுருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு இதில் கொஞ்சமாக சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம முட்டை சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் நான் சீரகத்தூள் சேர்த்துருக்கேன். மிளகுத்தூளும் லைட்டாக நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாங்க, சூப்பராக இருக்கும். இது வந்து நீங்கள் டின்னராகவும் சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். ஸ்நாக்ஸ் மாதிரி நீங்கள் சாப்பிட்லாங்க, சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். எல்லோரும் வந்து இட்லி உப்புமா மாதிரி பண்ணுவாங்க, அதிலே கொஞ்சமாக நீங்கள் முட்டையை சேர்த்துட்டு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம வெங்காயத்தை நல்லா வதக்கணும் இல்லையா, அந்த வதக்குனதை வந்து இப்போ நம்ம சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு இப்போ சாதம் மீந்துடுச்சுன்னா என்ன பண்ணலான்னா, சாதத்தை எவ்வளோ மீந்திருக்கோ அதை நம்ம மிக்சியில் ஒரே ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா தெரியுதா, எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ நம்ம இதில் என்ன பண்ணலான்னா, இதில் நான் ஒரு ஒரு முட்டை சேர்க்குறேங்க. ஏன்னா சாதம் கம்மியாக தான் இருக்குது, அதனால் ஒரு முட்டை சேர்க்குறேன். உங்களுக்கு சாதம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் ரெண்டு முட்டை மூணு முட்டை வந்து சாதத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதில் முட்டையை சேர்த்துக்கலாம். இதில் நான் வந்து உப்பு, கொஞ்சமாக மிளகாய்த்தூள், அதாவது வெறும் மிளகாய்த்தூள் இருந்தால் சேர்த்துக்கோங்க, காஷ்மீரி மிளகாய்த்தூள் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, நம்மளுக்கு கலர் சூப்பராக வரும். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக ஜீரகத்தூள், அதாவது எல்லாமே ஒரு கால் கால் ஸ்பூன் தாங்க சேர்க்குறேன். மிளகுத்தூள் ஒரு கால் ஸ்பூன். இது வந்து நீங்கள் குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ரைஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வர போகிறோம். இதை வந்து ரொம்ப அரைக்க வேண்டாங்க, நைஸாக ஓரளவுக்கு நமக்கு ஒன்று மதியம் அரைச்சாலே நல்லாயிருக்குங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. இந்த இது போடும்போது எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணுங்க. அப்போ தான் நமக்கு போட்ட உடனே நல்லா புஃப்னு நமக்கு பஜ்ஜி மாதிரியே வருங்க. இப்போ நல்லா காஞ்சிருக்கு. போகணுன்னா நான் வந்து ஸ்பூனில் எடுத்து போடுறேன். நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்குது. வெளியில் நல்லா மொறுமொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. சூப்பரான ஸ்நாக்ஸுங்க இது, ஈவினிங் ஸ்நாக்ஸு. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ இது நல்லா அது ஃப்ரை ஆகணுங்க. ஒன்று ஒன்றா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். எண்ணெய் நம்ம மீடியமில் வச்சுக்கலாங்க. ரொம்ப நமக்கு சிம் பண்ணிட்டோன்னா எண்ணெய் நிறைய குடிக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் ஒரு மீடியத்துக்கும் கொஞ்சம் நீங்கள் இதாக வச்சுக்கோங்க. ஒன்று ஒன்றா நம்ம எல்லாத்தையும் திருப்பி போட்டுடலாம்.
இது ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுதுங்க. நல்லா அது ஃப்ரை ஆகி வரணும் இல்லையா? நம்ம சாதம் சேர்த்துருக்கோம். அதனால் கொஞ்சம் நேரம் நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணி நம்ம எடுக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அது ஃப்ரை ஆகிடுச்சு. அவ்வளோதான், நம்ம எடுத்துடலாம். சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸு நமக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. வீட்டில் இருக்கிற மீந்து போன சாதத்துலேயே சூப்பராக நம்ம செஞ்சிடலாம். இதை நீங்கள் முட்டை பஜ்ஜின்னு கூட சொல்லலாங்க. அது மாதிரி சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, நல்லா புஃப்னு இருக்குது பாருங்கள். வெளியே நல்லா மொறுமொறுனும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் பசங்களுக்கெலாம் ரொம்ப பிடிக்குங்க இந்த ஸ்நாக்ஸு. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சுட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். இது பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் இதை உடச்சி காட்டுறேன். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியுது, வெளியே நல்லா அது மொறுமொறுனும் உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து இன்ஸ்டன்ட் வடை தாங்க. இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம வடை மாவெல்லாம் அரைக்கணுன்ற அவசியமே இல்லைங்க. அதுக்கு நான் வந்து ஒரு கப் ரவை எடுத்திருக்கேங்க. ரவையில் நான் வந்து ஒரு அரை கப் வெள்ளை அவல் தாங்க எடுத்திருக்கேன். இதை நம்ம நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இதில் நான் ஒரு கப் தயிர் சேர்க்குறேங்க, புளிக்காத தயிர், கொஞ்சமாக உப்பு. இதை சேர்த்துட்டு இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் ஒன் ஒன்று சேர நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப இன்ஸ்டண்ட்டான சூப்பரான வடைங்க இது. நான் இதுக்கு வந்து உருளைக்கிழங்கும் சேர்க்குறேங்க. இதில் அதை நான் வேக வச்சு வச்சுருந்தேன் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு. நம்ம அதையும் நம்ம இப்போது சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா அதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். நம்ம வந்து வடைக்கு பிசைவோம் இல்லையா, அது மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சிக்கிட்டு அதில் கொஞ்சமாக வெங்காயம் சேர்க்குறேங்கன்னா இது ஒரு ஒரு ஒன் ஒரு வெங்காயம் இருக்குங்க. கொஞ்சமாக மிளகுத்தூளும் சேர்க்குறேன். கொஞ்சமாக கொத்தமல்லிகளும் சேர்த்துட்டு நம்ம இப்போது நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஒன்று ஒன்றா சுட்டு எடுக்கலாங்க. வெங்காயம் வந்து உங்கள் ஆப்ஷன் தாங்க. நீங்கள் கொஞ்சம் அதிகமாகவும் சேர்த்துக்கோங்க. வடையில் வெங்காயம் அதிகமாக சேர்த்து நம்ம சுடும் போது சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணுங்கள். இப்போது நம்ம வந்து வடையை சுட்டு எடுக்க போகிறோம். என்ன அழகாக நமக்கு சூப்பராக வருது பாருங்கள். அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான இன்ஸ்டன்ட் வடை ரெடி ஆகிடுச்சு.
நமக்கு திடீர்னு வடை சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா நம்ம இது மாதிரி செஞ்சு சாப்பிட்லாங்க, சூப்பராக இருக்கும். வீட்டில் சைட் டிஷ் இல்லைன்னா கூட நம்ம இதை டக்குன்னு நம்ம செஞ்சு சாப்பிட்லாங்க. ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மூணு டிஷ்ஷும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் போகிற லைக் தாங்க நெக்ஸ்ட் லெவலுக்கு யூடியூப் எடுத்துகிட்டு போவோம். இந்த வீடியோவை எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.